புனித கியூபர்ட் கடவுளின் கருணையை கோட்டை விட்ட சேட்டைக்காரர். புனித கியூபர்ட் கடவுளின் கருணையை கோட்டை விட்ட சேட்டைக்காரர். இவர் மிருகங்களை தேடி காட்டில் திரிந்த வேட்டைக்காரர். கியூபர்ட் பிரான்சிஸ் பிரபுகுல பிள்ளை. கியூபர்ட் பிரான்சிஸ் பிரபுகுல பிள்ளை. இவரால் காட்டு விலங்குகளுக்கும் தொல்லை. இவர் கிறிஸ்தவர் என்றாலும் பக்தி என்பது இவரிடம் சுத்தமாக இல்லை. இவர் கிறிஸ்தவர் என்றாலும் பக்தி என்பது இவரிடம் சுத்தமாக இல்லை. மொத்தத்தில் இவர் பெற்றோரின் கட்டுக்கடங்காமல் சுற்றித் திரிந்த வெட்டி பிள்ளை. இவர் ஒரு பெரிய வெள்ளியன்று வேட்டைக்கு சென்றார். இவர் ஒரு பெரிய வெள்ளியன்றும் வேட்டைக்கு சென்றார். அங்கே அவர் ஒரு புள்ளிமானின் தலையில் சிலுவை ஒளிர்வதை கண்டார். இவர் ஒரு பெரிய வெள்ளியன்றும் வேட்டைக்கு சென்றார். அங்கே அவர் ஒரு புள்ளிமானின் தலையில் சிலுவை ஒளிர்வதை கண்டார். அந்த மானிடமிருந்து கியூபர்ட் நீ ஆண்டவரிடம் திரும்பி வா என்ற குரல் வந்தது. அந்த மானிடமிருந்து கியூபர்ட் நீ ஆண்டவரிடம் திரும்பி வா என்ற குரல் வந்தது. அந்த குரல்தான் இருளுக்குள் இருந்த கியூபர்ட்டுக்கு அருளை தந்தது. அக்குரல்தான் கியூபர்ட்டை அரவத்தைப் போல நரகத்துக்கு போவதை தடுத்தது. அக்குரல்தான் கியூபர்ட்டை அரவத்தைப் போல நரகத்திற்கு போவதை தடுத்தது. அக்குரல்தான் கியூபர்ட்டுக்கு அரசரிய வாழும் புனித வாழ்வை கொடுத்தது. இக்காட்சி கியூபர்ட்டின் சிந்தனையை தூண்டியது. இக்காட்சி கியூபர்ட்டின் சிந்தனையை தூண்டியது. அவரின் சிந்தனை கிறிஸ்துவை வந்தனை செய்ய வேண்டியது. இக்காட்சி கியூபர்ட்டின் சிந்தனையை தூண்டியது. அவரின் சிந்தனை கிறிஸ்துவை வந்தனை செய்ய தூண்டியது. அதன்பின் கியூபர்ட்டின் மனைவியும் இறந்தார். அதன்பின் கியூபர்ட்டின் மனைவியும் இறந்தார். கியூபர்ட் தன் மனைவி இறந்தபின் தன் குடும்ப கவலையையும் துறந்தார். அதன்பின் கியூபர்ட் அரசவை பதவியையும் விட்டுவிட்டார். அதன்பின் கியூபர்ட் அரச பதவியையும் விட்டுவிட்டார். இவ்வுலகில் பதவி ஆசையால் தானே பல பேர் கெட்டார்.
பின் கியூபர்ட் தன் தரத்தை கூட்ட சிலுவை மரத்திடம் துறவு வரத்தை கேட்டார். பின் கியூபர்ட் தன் தரத்தை கூட்ட சிலுவை மரத்திடம் துறவு வரத்தை கேட்டார். மனித வாழ்வாய் இழந்த புனித வாழ்வை மீண்டும் மீட்டார். பின் கியூபர்ட் தன் தரத்தை கூட்ட சிலுவை மரத்திடம் துறவு வரத்தை கேட்டார். மனித வாழ்வால் இழந்த புனித வாழ்வை மீண்டும் மீட்டார். இப்புனிதர் இக்காலத்தில் ஆர்டென்னஸ் காடுகளில் ஒரு வனத்துறவி போல வாழ்ந்தார். இப்புனிதர் இக்காலத்தில் ஆர்டென்னஸ் காடுகளில் ஒரு வனத்துறவி போல வாழ்ந்தார். இழந்து போன புனித வாழ்வை மீட்க தபத்திலும் செபத்திலும் ஆழ்ந்தார். அதன்பின் இப்புனிதர் அருள் திருவாகி குருவானார். அதன்பின் இப்புனிதர் அருள் திருவாகி குருவானார். கிபி 708ஆம் ஆண்டு லீச் நகர ஆண்டகையாகவும் உருவானார். ஆயரான பின் இவர் ஆர்டென்னஸ் பகுதி புற இன மக்களை இறை இன மக்களாக மாற்றினார். ஆயரான பின் இவர் ஆர்டென்னஸ் பகுதி புற இன மக்களை இறையின மக்களாக மாற்றினார். அதனால் அப்பகுதி மக்கள் இவரை வாழும் புனிதர் என்று போற்றினர். தன் குடும்ப சொத்தையும் குருமடத்துக்கு கொடுத்து விட்டார். இவர் தன் குடும்ப சொத்தையும் குருமடத்துக்கு கொடுத்து விட்டார். அதன் மூலம் தன்னை யாரும் குறை சொல்லாமலும் தடுத்து விட்டார். இப்புனிதர் கிபி 656இல் பிறந்து கிபி 727இல் மறைந்தார். இப்புனிதர் கிபி 656இல் பிறந்து கிபி 727இல் மறைந்தார். தனக்கு மன நிறைவை தந்த கிறிஸ்தவ மறையோடு உறைந்தார். இவர் வேட்டைக்காரர், வில்லாளர், வனத்துறை ஊழியர், கணிதவியலாளர் மற்றும் ஒளியியல் வல்லுநர், உலோக தொழிலாளர்களின் பாதுகாவலர். இவர் வேட்டைக்காரர், வில்லாளர், வனத்துறை ஊழியர், கணிதவியலாளர் மற்றும் ஒளியியல் வல்லுநர், உலோக தொழிலாளர்களின் பாதுகாவலர். மனிதமும் புனிதமும் கலந்தது இப்புனிதரின் வாழ்க்கை. மனிதமும் புனிதமும் கலந்தது இப்புனிதரின் வாழ்க்கை. ஆனால் புனிதத்தின் மீதுதான் இப்புனிதருக்கு அதிகமான வேட்கை. இவர் வென்றார் உலகை, இவர் வென்றார் உலகை, இவரிடமும் தோற்றது அலகை. இவர் வென்றார் உலகை, இவரிடமும் தோற்றது அலகை.